ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், தமிழ்நாட்டின் மூன்றாவது உயிரியல் பாரம்பரிய தலமாக ஈரோடு எலத்தூர் ஏரி வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி இப்போ ரெண்டு உயிரியல் பாரம்பரிய தலங்கள் இருக்கணும்ல, Biodiversity Heritage Sites அப்படிங்கிறது. அது என்னென்னு பார்த்தோம்னா, உயிரியல் பன்மை சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு பிரிவு முப்பத்தி ஏழு பார் ஒன்று இதன் கீழே உயிரியல் பாரம்பரிய தலங்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா முதல் உயிரியல் பாரம்பரிய தலம் அப்படிங்கிறது நவம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி மற்றும் மீனாட்சிபுரம் கிராமங்களை சுற்றியுள்ள பகுதிகளை அரிட்டாபட்டி பல்லுயிர் பாரம்பரிய தலம் அப்படின்னு அறிவிச்சாங்க. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் வனப்பகுதியில அழகர்மலை காப்பு காட்டுகளுக்கு அருகில் இருக்கிற காசாப்பட்டி அப்படிங்கிறத உயிரியல் பாரம்பரிய தலமா வந்து அறிவிச்சாங்க. இது வந்து மார்ச் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அறிவிக்கப்பட்டது. மூணாவதா பாத்தீங்க அப்படின்னா இப்ப நம்மளுடைய ஈரோடு எலத்தூர் ஏரி இது வந்து செப்டம்பர் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. நன்றி.